IdEa TaMiL சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.
வணக்கம் மக்களே, welcome to idea Tamil. இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மலாக இந்த ஜவுளி கடையிலலாம் கடை கிடைக்கிற பேக்கில் வந்து நம்ம வந்து ஒரு கார்ட்டூன் பிக்சர் வரைஞ்சி அதை வந்து யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து மாற்ற போகிறோம். நான் ஒரு பாண்டா பியருடைய படம் வந்து நான் வந்து வரைஞ்சி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த படத்தை வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மார்க்கரை வச்சு ஃபுல்லாக டார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் பேஜில் ஃப்ரண்ட்லேயும் வந்து பிக்சர் வரைஞ்சி வச்சுருக்கிறேன். ரெண் வரைஞ்சிட்டேன். நீங்களும் வந்து உங்களுக்கு வரைய வரல அப்படின்னா நம்ம வந்து இது கார்பன் பேப்பரை வச்சு கூட வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் கலரிங் பண்ண போகிறோம். அதனால் உள்ளே வந்து ஒரு பேப்பர், வேஸ்ட் பேப்பர் ஏதாச்சும் வச்சோம் அப்படின்னா நம்ம கலர் பண்ணும்போது அந்த ப அந்த துணியில் எதுவும் ஆகாது எக்ஸ்ட்ராவாக. அதனால் நம்ம அதை பண்ண போகிறோம். நீங்கள் நம்ம வந்து பாண்டா பியருக்கு என்ன கலரோ அந்த கலரை வந்து நான் வந்து அப்ளை பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ப்ராக்டிக்கல் எக்ஸாம், அதுக்கப்புறம் பப்ளிக் எக்ஸாம்லாம் இருந்தனால ரொம்ப பிஸியாக இருந்தனால போட முடியல. இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டு திங்ஸ், வேஸ்ட் பேக்கு நம்மளுக்கு வந்து ஜவுளி கடையில் கொடுப்பாங்க. நிறைய இடங்கள்ல வந்து கொஞ்சம் ஜுவல்லரியிலலாம் கொடுக்குற பேக்ஸ், இந்த மாதிரி இருக்கிற பேக்கில் வந்து நம்மளே ரீக்ரியேட் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரீயூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சம்மர் ஹாலிடேஸில் பிள்ளைங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணாங்கன்னா இன்னும் அவங்களுடைய டிவி, மொபைல் பார்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒர்க்கும் என்ன செய்யலாம் அப்படின்னா பண்ணலாம். நான் வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து கலரிங் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு சின்ன மஞ்சள் பேக்லேயும் வந்து இந்த மாதிரி நான் கார்ட்டூன் பிக்சர்ஸ் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.